வணக்கம் மக்களே, இந்த வீடியோ பதிவில் நாளைக்கு, அதாவது மார்ச் 5ஆம் தேதி மாசி மாதம் 21ஆம் தேதி அன்னைக்கு கிருத்திகையும் வளர்பிறை சஷ்டியும் சேர்ந்து வருதுங்க. இந்த நன்னாளில் முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த நாளில் முருகப்பெருமானை நம்ம எப்படியெல்லாம் வழிபட்டு முருகப்பெருமானோட அருளை முழுமையாக பெறுறது அப்படின்ற முழு விவரத்தை இந்த ஒரு வீடியோ மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த தகவல்களுக்கு எங்களோட ஆன்மீக பேச்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாளைக்கு, அதாவது புதன்கிழமை மார்ச் 5ஆம் தேதி மாசி 21ஆம் தேதி கிருத்திகை நட்சத்திரமும் வளர்பிறை சஷ்டியுமே சேர்ந்து வருதுங்க. கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானோட நட்சத்திரம். வளர்பிறை சஷ்டியானது ரொம்பவுமே விசேஷமான நாள். ஏன்னா வளர்பிறை சஷ்டி அன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டா நாம் நினைத்த காரியத்தை முருகப்பெருமான் நம்மளுக்கு நடத்தி வைப்பாருங்க. இப்படிப்பட்ட விசேஷமான நாள் நாளைக்கு வருதுங்க. இந்த நாளை யாருமே தவற விடக்கூடாது. எல்லாருமே முடிஞ்ச அளவு நான் சொல்கிற வழிபாட்டுகளை பின்பற்றி முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபட்டு முருகப்பெருமானோட முழு அருளையுமே நீங்கள் பெறணும்னு நான் ஆசைப்படுறேங்க. அதனால் இந்த வீடியோ பதிவில் நான் சொல்கிற வழிபாட்டுகளை நீங்கள் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வளர்பிறை சஷ்டியில் எந்த எந்த காரியத்துக்கெல்லாம் நம்ம முருகப்பெருமானை வழிபடலாம், எந்தெந்த காரியம் நம்மளுக்கு நிறைவேறணும் அப்படின்றத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். வளர்பிறை சஷ்டிங்கிறது ஒவ்வொரு காரியம் வளர்ந்துக்கிட்டு வருது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். அதாவது ஒரு காரியம் நடக்கணும், நம்ம ஒரு காரியம் அது வளரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. உதாரணத்துக்கு குழந்தை பிறக்கணும், அது இனிமே தான் பிறக்க போகுது, இனிமே தான் அந்த கரு உருவாக போகுது. அது மாதிரி திருமணம் நடக்கணும், இனிமே தான் இரண்டு மனங்கள் சேரக்கூடிய அந்த திருமண விழா நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. சொத்து சுகம் சேரணும், காசு பணம் சேரணும், இந்த மாதிரி புதிய காரியம் சேரணும் இல்லை உருவாகணும் இப்படின்னு புதுசாக ஒன்று உருவாகிறதுக்கு தான் இந்த வளர்பிறை சஷ்டி அப்போ நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்பவுமே விசேஷமானதுங்க. தேய்பிறை அப்படிங்கிறது நம்மளோட கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து போகணும், கடன் தொல்லையிலேருந்து நம்ம வெளியில் வரணும், இந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளை விட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறது தான், நினைச்சு வழிபடுறது தாங்க தேய்பிறை சஷ்டி. இப்போ நாளைக்கு வளர்பிறை சஷ்டி தாங்க வருது. அதனால வளர்பிறை சஷ்டி அப்போ அதாவது நம்ம புதுசாக வீடு கட்டணும், புதுசாக இடம் வாங்கணும், காசு பணம் சேரணும், தங்க ஆபரணம் சேரணும், குழந்தை பிறக்கணும், குழந்தை பாக்கியம் வேணும், திருமணம் நடக்கணும், வீடு கட்டணும், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கணும், ஆரம்பிக்கணும், இந்த மாதிரியான விஷயங்களை துவக்கணும். இதுக்கு முருகனோட அருள் நம்மளுக்கு தேவைப்படுது. அதனால தான் இந்த வளர்பிறை சஷ்டி அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வேண்டி முருகப்பெருமானை வழிபடணுங்க. சரி, இப்போ நாளைக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் விரதம் இருக்கலாம். விரதம் இருக்கிறது ரொம்பவுமே சக்தி வாய்ந்ததுங்க. அதனால் முடிஞ்ச அளவு விரதம் இருங்க. பாலும் பழமும் சாப்பிட்டு விரதம் இருங்க. நாளைக்கு 10 to 11 தாங்க செவ்வாய் ஹோரை. இந்த செவ்வாய் ஹோரை எப்போ முருகனை வழிபடுறது ரொம்பவுமே விசேஷமானதுங்க. அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைங்க. திணையால் செய்யப்பட்ட ஏதாவது பலகாரம் வைக்கலாம். ஏன்னா திணை முருகனுக்கு உகந்தது. அதனால திணை லட்டு கூட செஞ்சு வைக்கலாம்ங்க. திணை லட்டு நீங்கள் நெய்வேத்தியமாக முருகனுக்கு வச்சு ஒரு சின்ன தட்டு மாதிரி எடுத்துக்கிட்டு அந்த தட்டு மேலே துவரம் பருப்பை வைங்க. துவரம் பருப்பு முருகனுக்கு ரொம்பவுமே உகந்தது. துவரம் பருப்பை வச்சு அதுக்கு மேலே அகல் விளக்கு வைங்க. அகல் விளக்கில் நெய்யிட்டு பஞ்சு திரியிட்டு நெய் தீபம் ஏற்றுங்க. விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் நான் சொல்கிற இந்த முருகனோட மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் சரவணா போற்றி, ஓம் சண்முகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, ஓம் கார்த்திகேயா போற்றி, ஓம் முருகா போற்றி போற்றி போற்றி. முருகனோட போற்றி நாமத்தை முதல்ல சொல்லுங்க. இதுக்கப்புறம் ஒரு மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மந்திரத்தை சொல்லும் போது முருகனோட எல்லா பாடல்களையுமே நம்ம படித்த புண்ணியத்தை நம்மளுக்கு கொடுக்கும். அப்படிப்பட்ட மந்திரம் என்னன்னா ஓம் நமோ குமாராய நமக. இந்த மந்திரம் சிவபெருமானே முருகப்பெருமானோட காதில் உச்சரித்த இந்த மந்திரம். இந்த மந்திரம் ரொம்பவுமே சக்தி வாய்ந்தது. அதனால் இந்த மந்திரத்தையும் சொல்லி முருகப்பெருமானை நீங்கள் உள்ளன்போட வழிபட்டு உங்களோட தேவைகள், கோரிக்கைகள், உங்களோட வேண்டுதல்கள் இதை எல்லாமே முருகப்பெருமானிடம் சொல்லுங்க. முருகப்பெருமான் உங்களுக்கு நிச்சயமாக உங்களோட வேண்டுதல்களை நிறைவேற்றி வைப்பார். மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல காரியங்களை முருகப்பெருமான் உங்களுக்கு நடத்தி வைப்பார். நான் சொன்ன இந்த வழிபாட்டுக்களை பின்பற்றி முருகப்பெருமானோட முழு அருளை நீங்கள் பெறுறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். எனவே அனைவரும் அனைத்து வளமும் செல்வமும் பெற்று வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான ஆன்மீக தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்பதற்கு எங்களோட ஆன்மீக பேச்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.